இனிமேலாச்சும் அவன் மனசு நோக்காம நடந்துக்கோ. யார் அது வெளியே?
என் தங்கச்சி.
அடே வா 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 மாமா. என்னம்மா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? சொல்லியிருந்தா மாமா வந்திருப்பல.
இல்ல பரவாயில்ல மாமா.
ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது. வெளியே எவ்வளவு வெயில் அடிக்குது பாரு. ஃபேஸ் டேன் ஆயிடுச்சுன்னா அப்புறம் உக்க மாதிரி ஆயிடுவேன். வா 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 வாடிமா வா. மாமா பூஸ்ட் போட்டா ஹார்லிக்ஸ் போட்டா?
அண்ணா, நானும் இந்த வீட்ல 2 நாளா இருக்கேன். எனக்கு ஒரு காஃபியாவது போட்டு கொடுத்துருப்பியா?
ஒன்னு போட்டேன்னு வச்சுக்கேன். அப்படி போய் நில்லு. அண்ணன் வீட்டுக்கு வந்தமா, கிண்ணத்துல சோத்த போட்டு தின்னமா, அண்ணி சொல்றதை கேட்டமா, அண்ணனை பார்த்தமான்னு போயினே இருக்கணும். ஏண்டி அவளை ரேபிடோ புக் பண்ணி அமுச்சு விடு. அண்ணன் நொண்ண நீ.